அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் கூட நாம் தியானிக்க எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத பகுதி பரிசுத்த மத்தேயு 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம். பரலோக ராஜ்யம் உங்களுடையது. நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது. எனக்கு பிரியமானவர்களே, அநீதியான நடத்தையினால் ஒரு மனிதன், ஒரு மனுஷி துன்பப்படுத்தப்பட்டால் அது அவர் செய்த காரியத்து நிமித்தமாக, அவர்கள் செய்த அநீதி நிமித்தமாக கிடைத்த விளைவாகும். அதாவது நாம் செய்த தவறுகள் மூலம் எதிர்மறையான விளைவுகளை மட்டுமே நாம் சந்திக்க நேரிடும். இதில் எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இயேசு கிறிஸ்து இந்த வேத பகுதியில் நீதிக்காக துன்பப்படுகிறவர்களுக்கு எவ்விதமான ஆசீர்வாதம் கிடைக்கும் என்று குறிப்பிடுகின்றார். இந்த உலகிலே இந்த நாட்களில் நாம் உண்மையான நீதியான காரியங்களை செய்தாலும் கூட அல்லது பேசினாலும் கூட பலர் நம்மை நிராகரிக்கக்கூடிய நிலைதான், நம்மை இழிவுபடுத்தக்கூடிய நிலைதான் காணப்படுகின்றது. நாம் வாழுகின்ற சமுதாயத்தில் உண்மையான நீதியான நன்மையான காரியங்களை பேசும் பொழுது கடுமையான விமர்சனங்களுக்கும் துன்பப்படுத்துதலுக்கும் ஆளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகின்றது. ஒரு குறிப்பிட்ட காரியங்களில் பொறுப்பில் இருந்து கொண்டு அநீதியான காரியங்களை தட்டி கேட்கும் பொழுது அந்த மனிதன் மீண்டும் அப்பொறுப்பிலே நிலைக்க முடியாத சூழ்நிலைதான் ஏற்படுகின்றது. நீதியான உண்மையான காரியங்களுக்கு அநேக இடங்களில் நல்ல வரவேற்பு கிடைப்பதில்லை. ஆனாலும் கூட அதே நீதி நிமித்தமாக நிலைத்து நிற்கும் பொழுது, ஒருவேளை அந்த நீதியை நிலைநாட்டுவதன் வழியாக அதன் மூலமாக துன்பங்கள் வந்தாலும் கூட இயேசு கிறிஸ்துவைப் போல அதனை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு எனக்கு பிரியமானவர்களே, கடவுள் கொடுக்கிற ஆசீர்வாதம் பரலோக ராஜ்யம் அவர்களுடையதாக இருக்கிறது. எனக்கு பிரியமானவர்களே, நாமும் கூட உண்மையாய் நீதியாய் வாழ்ந்து நாம் இருக்கிற இடத்துல நீதியை நிலைநாட்ட பிரயாசப்படும் பொழுது அது நிமித்தமாக துன்பங்கள் வந்தாலும் கூட அவைகளை எதிர்கொண்டு நீதிக்காக நாம் நிலைத்திருக்கும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கின்றவராய் பரலோக ராஜ்யம் உங்களுடையது என்கிற ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்கிறவர்களாய் நாம் மாற தேவன் இந்த நாளிலே இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கிருபையளிக்கட்டும். ஆண்டவர் நோக்கி நாம் பிரார்த்தனை செய்வோம். கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் கடவுளே, மனமகிழ்ச்சியான இந்த புதிய நாளுக்காய் நாங்கள் நன்றி சொல்கிறோம். தேவரீர் உம்மை போலவே உம்மை நேசிக்கிற உமது வார்த்தைகளை கேட்டு கடைபிடிக்கிற நாங்கள் ஒவ்வொருவரும் உண்மைக்காக நீதிக்காக நிலைத்திருக்க, அதன் வழியாக எவ்விதமான போராட்டங்கள் வந்தாலும் கூட அவைகளை எதிர்கொண்டு நீதியை நிலைநாட்ட, உண்மையை நிலைநாட்ட பிரயாசப்பட, உம்முடைய கரத்திலிருந்து நன்மைகளை ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள இதனை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் கிருபையளிக்கும்படி மீட்பரும் இரட்சகருமாகிய இறைமகன் இயேசு கிறிஸ்துவின் வழி ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.